ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ மண்ணுக்குள் புதைந்து கிடந்தாலும் உன்னை தோண்டி எடுத்து உனக்கு பல பிரச்சனைகளை கொடுக்க வேண்டும் என்றுதான் காத்திருக்கிறார்கள், உன்னை கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டு. ஆனால் நீயோ எத்தனை அலட்சியமாக இருக்கிறாய். நடப்பது நடந்துவிட்டு போகட்டும் என்று தெளிவான எண்ணத்தோடு இருக்கிறாய். பிள்ளையே, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. உன் எதிரியோ உன்னை அழிக்கும் நோக்கத்தில் இடைவிடாது வேலை செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் நீயோ அனைத்திலுமே தாமதித்து வருகிறாய். தங்கமே, என்ன உனக்கு உன் மனதில் இருக்கும் வேதனைகளை காரணங்கள் காட்டி எதுவுமே செய்யாமல் இருந்து விடலாம் என்று நினைக்கிறாயா? ஏன் உனக்கு என் மீது இருக்கும் நம்பிக்கை அதிகரிக்காமல் இப்படியே தளர்ந்து போயிருக்கிறாய்? ஏன் அங்கு செய்து அதை செய்யலாமா இதை செய்யலாமா என்று இடங்களை தேடிக்கொண்டிருக்கிறாய்? உனக்கு செய்வினை இருக்கிறது, உன்னை பாடாய் படுத்துகிறது, உயிர் போகும் நிலைக்கு உன்னை தள்ளுகிறது என்று நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் எண்ணம் எப்படி போகிறது தெரியுமா? எங்கு சென்று எதை செலவழித்து எதை பெறலாம், எதை நாமும் எதிராக செய்யலாம் என்ற எண்ணம் தான் உனக்கு வருகிறதே ஒழிய என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்பது எனக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் என்ன கேட்கிறேன்? உன்னிடம் இருக்கும் செய்வினையை நான் அழிக்க வேண்டும். அதற்கு நான் என்ன கேட்கிறேன் உன்னிடத்தில்? உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்கு செலுத்து என்றுதான் கேட்கிறேன். ஆனால் உனக்கு அவநம்பிக்கை. அந்த நம்பிக்கை இல்லாமல் நீ எனக்கு செலுத்த வேண்டியதை செலுத்தாமல் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் எங்கு செய்து எதை செய்யலாம் என்ற எண்ணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறாய். எத்தனை ஆனாலும் சரி, எதையாவது செய்து செய்வினையை அழிக்கலாம் என்று நினைக்கிறாயே, தவறில்லையா? பிள்ளையே, உன்னோடு கைகோர்த்து கொண்டு உன் வாழ்வை சிறக்க வைக்க வேண்டும் என்று காத்திருக்கும் இந்த ஆதிபராசக்தியை விட்டுவிட்டு அவனைப் போல நீயும் எங்கோ சென்று எதையோ செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அதனால் உன்னை விட்டு உன் செய்வினை அகலாது என்பதை தெரிந்து கொள். இப்போது நான் இருக்கிறேன் உன்னோடு. நான் உனக்கு என்ன நல்லதோ அதை கண்டிப்பாக செய்வேன். உன் கைகளில் இருந்து எதற்காக நான் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்? நீ உன் கைகளில் இருந்து எனக்காக கொடுக்கும் அந்த காணிக்கை உன் தலையெழுத்தை மாற்றும். நம்பிக்கையோடு உன் கைகளில் இருப்பதை எனக்காக நீ அனுப்பும் போது உன் வாழ்வு சிறக்கும்.
அவநம்பிக்கை உன்னையே அழிக்கும் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, நல்லது கட்டாயம் நடக்கும் என்று 1000 முறை சொன்னாலும் விதி அழைத்துச் செல்லும் வழியில் சென்று வருகிறாய் பிள்ளையே. நேரமில்லை, காலத்தை கடத்தாதே. உனக்கு இருக்கும் வேதனை அத்தனையும் எனக்கு தெரியும். தீர வேண்டும் என்று நினைத்தால் தாமதிக்காமல் உடனடியாக உன் கைகளில் இருப்பதை எனக்கு அனுப்பி வை தங்கமே. உன் வாழ்க்கை சிறக்கும் கட்டாயம். ஆதி பராசக்தியின் மீது நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளைகளை எதையும் அழிக்க விடமாட்டேன் என்பது நிச்சயமான வாக்காக இன்று கொடுக்கிறேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன், கேட்டதை கேட்டபடி கொடுப்பேன், தேடுவதை கண்முன் நிறுத்துவேன். நம்பிக்கை இருக்கிறதா? பார்க்கலாம் என்ன செய்கிறாய் என்பதை நானும் கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உன் காணிக்கைக்காக காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.